சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்கள் யாருடன் உறவாடக்கூடாது என்ற தலைப்புல தான் நம்ம இந்த பதிவு பார்க்க போறோம். குறிப்பா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போ ஒரு அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க அப்படி இல்லைன்னா நம்மளுடைய செயல்பாடுகளை கூட கொஞ்சம் நமக்கு பிரச்சனையை வர வைக்கும். நம்ம யாரை நம்புறோமோ அவங்க வந்து நமக்கு நிறைய நம்பிக்கை துரோகங்களை பண்ணிடுவாங்க. பொதுவாகவே சிம்மராசிக்கு சொல்லணும் அப்படின்னா ஆவதும் பெண்ணாலதான் அழிவதும் பெண்ணாலதான் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குன்னா அது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நிறையவே பொருந்துங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல நேரத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. எல்லாரையுமே நம்ம நம்பலாம், நம்பிக்கை துரோகங்கள் வரவே வராது. நம்பினவங்க நம்மள கெடுக்கவே மாட்டாங்க. அப்படியே கெடுத்தாலும் நம்ம அதுல மாட்ட மாட்டோம், பிரச்சனைக்குள்ளேயும் போக மாட்டோம். ஆனா நமக்கு ஒரு கெட்ட நேரம் அப்படின்னும் பொழுது நம்ம கவனமா இருக்கணும். அப்படி கவனமா இருக்கும் பொழுது நம்ம பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டோம். அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிம்மம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 5ஆம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி சூரிய பகவான். பொதுவாகவே இங்க பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள், மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திரம் ஒரு பாதம் இருக்கும். இப்போ பூரம் நட்சத்திரத்துல இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கடந்த காலத்திலேயே நிறைய பட்டாச்சு, பல பிரச்சனைக்கு உள்ளாகிட்டு இருக்கீங்க. குறிப்பா வேலை விஷயத்துல மாற்றங்கள் சந்திச்சு வேலையில பிரச்சனைகள், ஒரு பக்கம் குடும்ப வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடிய சூழ்நிலை, தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, பிரிந்து போய் தனியா வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்துட்டு இருக்கும். பூரம் நட்சத்திரத்துக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகள், எதிர்ப்புகள் தொல்லை, சில பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை, நம்பியவர்கள் வந்து மோசடி செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு மன அழுத்தம், உடல் நலத்துல பாதிப்பு, அதே போல குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள், தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்துல இருக்கு. மொத்தத்துல இந்த காலகட்டத்துல இந்த பதிவை நீங்க முழுமையா கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. சிம்மராசியில பிறந்தவங்க வந்து ஒரு பிரைட்டான முகத்தோற்றம், ஒரு நல்ல தோற்ற பொலிவு இருக்கும். கொஞ்சம் ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுவாங்க, தான தர்மம் செய்வாங்க. தான தர்மம் செய்யலைன்னா கூட அட்வைஸ் ஆவது பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு வாலண்டரியா போயாவது இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க சிம்மராசிக்காரங்க. அதே மாதிரி ஆளுமை பண்பு, தலைமை பண்பு, வேலை செய்யற இடத்துல குறிப்பா மேலதிகாரிகளை விட இவங்களுக்கு திறமை அதிகமா இருக்கும். அதுக்காக தான் நீங்க வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னே சொல்றோம். இப்போ இந்த ஒரு வாக்கு சாதுரியம், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில்லாம் நான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆசிரியர் பணி, சேல்ஸு, வக்கீல், மார்க்கெட்டிங், கன்சல்டன்ட், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழிலாம் சிம்மராசிக்கு சிறப்பாக இருக்கும்.
சாதுரியமான பேச்சு, ஒரு புத்திசாலித்தனமான பேச்சுலாம் இந்த சிம்மராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். ஆன்மீக விஷயத்திலும் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். பொதுவா சிம்மராசியை காதல் ராசின்னு சொல்லுவாங்க. காதல் ராசி அப்படின்னா பெரும்பாலானோருக்கு காதல் வரும். 90% காதலிச்சு திருமணம் பண்ணுவாங்க. இல்ல காதல் ஏற்பட்டு பிரிந்து அதுக்கப்புறம் திருமணம் பண்றாங்க. ஏன்னா பூரம் நட்சத்திரம் இருக்கின்றதால சுக்கிரனி நட்சத்திரம், மகம் நட்சத்திரமும் இருக்கவங்களுக்குமே காதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காதல் ஏதோ ஒரு வகையில ஏற்பட்டு அது பிரிவையோ இல்லைன்னா வந்து ஒன்னா சேர்ந்து அதுக்கப்புறம் பிரச்சனையோ ஏற்படுத்துது. அதனாலதான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு நம்ம பழமொழி சொன்னோம். பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஆண்களால தான் உங்களுக்கு நன்மையும் ஆண்களால தான் உங்களுக்கு பாதிப்பும் அப்படின்றதுதான் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பொருந்தும். மூன்றாம் இடம் சுக்கிரனுடைய வீடு துலாம். இவர் உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகவும் வராரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்று இருக்கு அப்படின்னா வீடு, செல்வம், செல்வாக்கு, வாகன வசதிகள்லாம் இயற்கையாகவே நீங்க பெற்றிருப்பீங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆக்டிவாவே இருப்பாங்க. 10 பேர் இருக்காங்கன்னா அதுல பிரைட்டா தெரியுறவங்களே வந்து இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். குறிப்பா சிம்மராசி பெண்களை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா அது வாழ்க்கை துணைவரா இருக்கட்டும், இல்ல வேலை போகக்கூடிய இடமா இருக்கட்டும், உயர் அதிகாரியா இருக்கட்டும், எல்லாருமே நமக்கு ஏதோ ஒரு வகையில கீழே தான் இருக்கணும். நம்மள வந்து அவங்க நம்ம சொல்றதை அவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல இவங்க கிட்ட நேர்மை இருக்கும், நேர்மையான கோபம் இருக்கும், சடனா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல மற்றவர்களை பற்றியும் கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஒரு பணியாளரை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட ஒரு விமர்சனங்களையும் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த விமர்சனங்களால இவங்க பாதிக்கப்பட போறாங்க. ஸோ நீங்க வந்து வேலை செய்யற இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். பொதுவாகவே இந்த சிம்மராசி அன்பர்கள் யாருடன் உறவாடக்கூடாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல வந்து உங்க கூடவே இருக்கவங்க, அதாவது கூட இருக்கவங்களே துரோகத்தை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களால நன்மைகள் இருந்தாலுமே அவங்களால பாதிப்புகளும் இருக்கும். நண்பர்களால நன்மைகளும் இருக்கு, நண்பர்களால பாதிப்பு இருக்கும். நீங்க நல்லா பழகியவங்களே உங்களை மோசடி பண்ணுவாங்க. அது மாதிரி சூழ்நிலை வரும். எப்படின்னா அவங்க சொல்ற திட்டங்களை இவங்க செயல்படுத்துறது, இல்லை அவங்க ஏதாவது ஒரு தவறான வழிகாட்டுதலை நீங்க சரின்னு நம்பி அதை வழியா போய் தேவையில்லாம லாஸ் ஆகுறது. அதே போல பங்குதாரர்கள், பார்ட்னர்ஷிப் இதை மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னா அதுலயும் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. இவங்க கிட்டலாம் நீங்க பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவீங்க. ஸோ இதுக்காக வந்து நம்ம கூட்டு தொழிலே பண்ணக்கூடாது, யார்கிட்டயுமே பழக்கக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்ல வரல.
எந்தெந்த இடத்துல நீங்க ஏமாறுறதுக்கோ இல்ல துரோகங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்துல இருக்கு அப்படின்றதான் நம்ம சொல்லுறோங்க. நீங்க கவனமா இருக்கணும். அதே போல ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க, ஒரு மேலதிகாரி இருக்காங்க, உங்களுக்கு சக பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா மேலதிகாரி உங்களை விட்ட சற்று திறமை குறைவா இருந்தாலுமே அவர் ஹையர் போஸ்டிங்ல இருக்காரு. அவர் ஏதோ ஒண்ணு சொல்றாருன்னா நீங்க கேட்டுதான் ஆகணும். அப்படி பண்ணும் பொழுதுதான் உங்க வேலையில உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஆனா நீங்க அவருக்கு எதிரான விமர்சனங்களை இன்னொரு பணியாளர்கிட்ட சொல்லும் பொழுது அந்த விமர்சனங்கள் அவருடைய காதுக்கு போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நீங்களே பாதிப்பை ஏற்படுத்திக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இடமாற்றமாகும், இல்லை ஒர்க் ப்ரெஷர் ஏற்படுத்தும், இல்லைன்னா வேலையை விட்டுட்டே போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் சில பேருக்கு ஏற்பட்டுரும். அப்போ மேலதிகாரிகள் கிட்ட பழகும் பொழுது பேசும் பொழுது நீங்க கவனமா இருக்கணுங்க. அவங்க சொல்றதை கேட்டுட்டு போறதால எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட போறது இல்லை. நாசுக்கா நடந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றோம். சக பணியாளர்கள் கிட்ட கொஞ்சம் உறவாடும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். நல்லா பேசுறீங்க, பழகுறீங்க, எல்லார்கிட்டயுமே ஒரு ஃப்ரெண்ட்லியான மூமெண்ட் தான் இருக்கும் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். ஆனா ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட எதுவுமே பேசாதீங்க. குறிப்பா இன்னொருத்தரை பத்தி வேற ஒரு தொழிலாளி கிட்ட நீங்க விமர்சனங்கள் வைக்கிறீங்க, இல்ல மேலதிகாரிகளை பத்தி பேசுறீங்க அப்படின்னா அது சடனா ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கே அது வந்து பிரச்சனையை உருவாக்கக்கூடியதா இருக்குங்க. ஸோ சக பணியாளர்கள் கிட்ட பர்சனலா பேசுறது இல்லை இன்னொருத்தரை பத்தி விமர்சனங்கள் பேசுறதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்மராசிக்கு. அதே போல காதல், பொதுவா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடியவங்க இல்லை ஏதோ ஒரு வகையில காதல் ஏற்பட்டு அதுல ஃபெயிலியர் ஆயிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுவாங்க. ஒரு காதல் கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கிறதால பொதுவா எதிர்பாலினத்தவர்கிட்ட ஒரு அட்ராக்ட் ஆவாங்க. மேரேஜ்க்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா எதிர்பாலினத்தவரின் அப்ரோச் எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். அப்போ திருமணத்துக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்பாலினத்தின் உறவு ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னா அந்த உறவுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல அந்த உறவுல போறதால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். குறிப்பா திருமண வாழ்க்கையில நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். குறிப்பா உங்களுடைய ஜாதகத்துல கலஸ்தர தோஷம் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையே கெடுக்கக்கூடியதா இருக்கும். அந்த வகையில நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நிறைய முயற்சி செய்து தன்னுடைய முயற்சியால நீங்க முன்னேறுவீங்க. நான்காம் அதிபதியாலையும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் வராரு. தாயார் மேல நீங்க ரொம்ப பாசம் வச்சிருப்பீங்க. தாயாரின் அன்பு ஆதரவுலாம் உங்களுக்கு இருக்கும். ஆனா உங்களுக்கு சிர ராசி அப்படின்றதால தந்தையோடு கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தையின் சொத்துக்கள், தந்தையால ஆதாயம் இருந்தாலுமே தந்தையிடம் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அவரே தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் இருக்காரு.
ஒரு பிள்ளையால செலவுகள் இருக்கும், இல்ல மன வருத்தங்கள் இருக்கும். பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அடைவாங்க. பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க. குறிப்பா நல்லா படிப்பாங்க, நல்ல வேலைக்கு போறது, இதெல்லாம் பிள்ளைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னா தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் தனியா போயிட்டு வேலை பார்க்கறதுக்காக போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இது தோஷமே இல்லைன்னா கூட இந்த மாதிரியான காலகட்டத்துல, கண்டக சனி காலகட்டத்திலயும் சரி, இல்ல அஷ்டமத்து சனி காலகட்டத்திலயுமே சரி, பிரிந்து போய் தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலை சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். அப்போ அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேற ஒரு பிரச்சனையோ இல்ல ரிலேஷன்ஷிப்போ வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். பொதுவாகவே இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சதி வேலைகளை உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய ப்ரமோஷன் உங்களை தாண்டி உங்க பின்னாடி இருக்கவங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த காலகட்டத்துல நீங்க மேலதிகாரிகள் கிட்ட பகச்சிக்காம உறவாடும் பொழுதுதான் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அதே போல பாத்தீங்கன்னா அஷ்டம சனி காலகட்டத்துல ஒரு இடமாற்றம் ஏற்படும். அப்போ அவசரப்பட்டு நீங்க வேலையை விடாம இருக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தும். அவசர முடிவுகளை எடுக்கவே வேண்டாம். கோபம், டென்ஷனால அவசர முடிவு எடுக்கும் பொழுது பாதிப்பு ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு எந்தெந்த ராசியை திருமணம் பண்ணா நல்லது, எந்தெந்த ராசியை தவிர்க்கலாம்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே சிம்ம ராசிக்கு கும்பராசி, மகர ராசி இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்து. ஆனாலும் சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா சம சப்தம ராசி. இங்க வந்து சிம்மராசிக்கு சூரியன் அதிபதி, ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் கும்பத்துக்கு அதிபதி சனி. இப்போ ரெண்டுமே ஆப்போசிட்டு தான், தந்தை மகன் அப்படின்ற மாதிரி ஆப்போசிட்டான கிரகங்கள் ஒத்தே வராது. ஆனாலும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். இவங்க கூட வந்து சில பேருக்கு திருமணமாகும், சில பேர் காதல்ல இருப்பாங்க, ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ஜாதகத்துல எந்த தோஷமும் இல்லை அப்படின்னா திருமணம் பண்ணலாம், சண்டை போட்டுக்கிட்டே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா தோஷங்கள் இருந்தா சண்டை போட்டு பிரிஞ்சிடுவாங்க. அப்போ கும்பராசி வந்து சிம்மராசி திருமணம் பண்ணா ஒரு தற்காலிக பிரிவாவது ஏற்படும். அதாவது இவங்களுக்கு தோஷமே இல்லைன்னா கூட. மகர ராசியை திருமணம் பண்ணலாம்னா மகரம் வந்து சஷ்டாங்கம் ஆறாம் பாகமா வருது. அதனால மகரத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சிம்மராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசி அப்படின்றதால இவங்களுக்கு தனுசு ராசி, மேஷ ராசி இதெல்லாம் வந்து நல்லாவே செட் ஆகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா வந்து நிலம் ராசியை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி ராசி, அதே போல ரிஷப ராசி, கன்னி, ரிஷபம், மகர ராசி இதெல்லாம் தவிர்க்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி இவங்களுக்கு துலாம் பெஸ்டா இருக்கும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா கும்பம் வந்து சமசப்தம ராசியா வருது. ஸோ அதனால சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா பிரியாம இருப்பாங்க. தோஷங்கள் இருந்தா பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே போல இவங்களுக்கு மேஷ ராசி வந்து கண்டிப்பா செட் ஆகும். திருமணம் பண்ணும் பொழுது காதல் திருமணமாகவே இருக்கு அப்படின்னாலுமே நீங்க ஒரு லவ் அஃபேர்ல விழுந்துடுறீங்க, அவங்கள தான் திருமணம் பண்ணணும், 5-6 வருஷம் காதலிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு முறை நீங்க அவங்களுடைய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. ஆயுள் பலம், குடும்பஸ்தானம், 7ஆம் இடம், கலஸ்தரஸ்தானம், கலஸ்தராதிபதி இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு 2 ஜாதக பொருத்தம் இருந்து திருமணம் பண்ணா வாழ்க்கையில எந்த பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. அவசரமா எடுக்கக்கூடிய முடிவுகளால நீங்க பாதிக்கப்படுவீங்க. குறிப்பா திருமணம் போன்ற விஷயத்துல அவசரமா எடுக்கக்கூடிய பிரச்சனையிலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த அவசர முடிவுகளை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது வீட்டுக்கு பக்கத்துல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.